அந்நியர்களோடு உறவாடுதல் நமக்கு மிகுந்த தீமையை வரவழைக்கும். பழகக்கூடாது. பேசலாம், ஆனால் பழகக்கூடாது. இந்த வேறுபாட்டையும் இந்த எல்லையையும் புரிந்து கொண்டு நடந்தால் நம் வாழ்க்கையின் மிகப்பெரிய துன்பங்கள் வராமல் தடுத்து விடலாம். இதில் ஜாக்கிரதை உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். அந்நியருக்கு செய்கிற வழிபாடுகளில் கலந்து கொள்ளக்கூடாது. அந்நியரோடு விருந்துகளில் கலந்து கொள்ளக்கூடாது. அந்நியர்கள் கொண்டாடும் பண்டிகைகளில் நாம் கலந்து கொள்ளக்கூடாது. கர்த்தருக்கு பிரியமாய் நடக்க வேண்டும். கர்த்தருடைய வழிகளில் நடக்க வேண்டும். கர்த்தருடைய நாமம் எங்கு சொல்லப்படுகிறதோ, எங்கு மகிமைப்படுகிறதோ அங்கு நாம் இருக்கலாம். கர்த்தருக்கென்று உபவாசம் என்று சொன்னால் எங்கு வேண்டுமானாலும் யார் வீட்டிலும் போய் நாம் கர்த்தருக்கென்று உபவாசம் இருக்கலாம், ஆராதனை செய்யலாம், துதி பாடல்கள் பாடலாம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும் இடங்களில் நம்முடைய கால்கள் இருக்கட்டும். மற்ற எதற்கும் நாம் எந்த இடத்திலும் போய் நிற்கக்கூடாது. இந்த காரியத்தில் நாம் ஜாக்கிரதை உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. 2 நாளாகமம் 36ஆம் அதிகாரம். யோசியா ராஜாவிற்கு பின்பாக அவரது குமாரனான யோவகாஸ் தன்னுடைய 23ஆம் வயதில் ராஜாவாகிறார். அவர் ராஜாவான பின்பு 3 மாதம் யூதாவை அரசாளுகிறார். அதன் பின்பாக எகிப்தின் ராஜா அங்கு வந்து யோவகாசின் அண்ணனான எலியாக்கீமை ராஜாவாக்குகிறார். அதாவது 100 தாலந்து வெள்ளிக்கும் 1 தாலந்து பொன்னுக்கும் அவர் தர வேண்டும் என்று எகிப்தின் ராஜா சொல்லுகிறார். அந்த பொன் பொருளை எலியாக்கீம் கொடுத்து அதன் மூலமாக யூதாவையும் எருசலேமையும் ராஜாவாகி அரசாளுகிறார். இப்படியாக எகிப்தின் ராஜா இந்த காரியத்தை எலியாக்கீமை ஏற்படுத்துகிறார். அது மட்டுமல்லாமல் எலியாக்கீமிற்கு எகிப்தின் ராஜா யோவாக்கீம் என்கிற பெயரை வைக்கிறார். இப்படியாக அந்த 100 தாலந்து வெள்ளியையும் 1 தாலந்து பொன்னையும் பெற்றுக்கொண்டு எகிப்தின் ராஜா இப்படியாக செய்கிறார். யோயாக்கீம் அரசாண்டு கொண்டிருக்கிறார். அவர் 3 மாதமும் 10 நாட்களும் மட்டும் அவர் தேசத்தை அரசாளுகிறார். இப்படியாக எலியாக்கீம் ராஜாவாக்கப்படுகிறார். எலியாக்கீம் வந்து யோவகாசுடைய அண்ணனாக இருக்கிறார். அவருடைய வயது 25 வயது. அப்பொழுது அவர் ராஜாவாகிறார். இப்படியாக எகிப்தின் ராஜா செய்கிறார். இதன் பின்பாக எலியாக்கிம் இப்படியாக 3 மாதமும் 10 நாட்களும் யோயாக்கிம் அரசாளுகிறார். அதன் பின்பாக எலியாக்கிம் என்ற பெயர் கொண்ட யோயாக்கிம் 25 வயதில் எகிப்தின் ராஜாவால் ராஜாவாக்கப்பட்டு யூதாவின் மேல் 11 வருடங்கள் தேசத்தை ஆளுகை செய்கிறார். இப்படி யோயாக்கிம் அவர் கர்த்தருக்கு பிரியமான வழியில் நடக்காமல் கர்த்தருக்கு விரோதமாக தேசத்தை பொல்லாப்பான வழிகளில் நடத்துகிறார். தானும் பாவம் செய்து ஜனங்களையும் பாவம் செய்ய வழி நடத்தின ராஜாவாக யோயாக்கீம் இருக்கிறார். இப்படிப்பட்ட நிலையில் அவர் கர்த்தருக்கு விரோதமாய் செயல்பட்டதினால் கர்த்தர் அந்நிய ராஜாவினிடத்தில் ஒப்பு கொடுக்கிறார். அந்த ராஜா வந்து இரண்டு வெண்கல விலங்குகளை போட்டு அந்த ராஜாவை பிடித்து கொண்டு போகிறார். அவரது காலத்திற்கு பின்பாக அவர் பிடித்து கொண்டு போகப்பட்ட பின்பு அவரது குமாரனான யோயாக்கீன் 8ஆம் வயதில் அரசாங்க பொறுப்பை ஏற்றுக்கொள்கிறார். 8 வயதில் ராஜாவாகிறார். அதன் பின்பு அவர் கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்களில் நடக்கிறார். யோயாக்கீன் 3 மாதமும் 10 நாட்களும் யூதாவிலும் எருசலேமிலும் ராஜாவாகிறார், அரசாளுகிறார். ஆனால் கர்த்தருக்கு பிரியமில்லாத வழிகளிலேயே யோயாக்கீனும் நடக்கிறார். அதனால் கர்த்தரால் தள்ளப்படுகிறார். ராஜாவாகாமல் அவர் தள்ளப்பட்டு அடுத்ததாக யோயாக்கீனின் சித்தப்பா முறையான சிதேக்கியா ராஜாவாகிறார். சிதேக்கியா சிறிய தகப்பனாக இருக்கிறார். அதாவது யோயாக்கீனுடைய சிறிய தகப்பன். அவர் சிதேக்கியா ராஜாவாகி தன்னுடைய 21வது வயதில் யூதாவின் மேலும் எருசலேமின் மேலும் ராஜாவாகி 11 வருடங்கள் அரசாளுகை செய்கிறார். அவர் கர்த்தருக்கு விரோதமான செயல்களையே செய்கிறார். சிதேக்கியா ராஜாவும் அவரது காலத்தில் அவர் செய்த காரியங்கள் கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்கள், பொல்லாப்பான வழிகளில் பொல்லாத ஆவிகளுக்கு பலியிடுதல் போன்ற காரியங்களை கர்த்தருக்கு விரோதமான செயல்களையே சிதேக்கியா செய்கிறார். அது மட்டுமல்ல, இப்படி இந்த ராஜாக்கள் பாவம் செய்யும் பொழுது கர்த்தர் அவர்களை காப்பாற்றும்படியாக மிகவும் இரக்கமுள்ளவராய் இருந்து தம்முடைய தீர்க்கதரிசிகளை அனுப்புகிறார். இப்படி சிதேக்கியா ராஜாவினிடத்திலும் அனுப்புகிறார் கர்த்தர். ஆனால் அந்த ராஜாவோ எரேமியா தீர்க்கதரிசி சொன்ன தீர்க்க தரிசனத்திற்கு செவி கொடுக்காமல் தன் பிடரியை கடினப்படுத்தினார். தன் கழுத்தை கடினப்படுத்தி கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்காமல் தன் பொல்லாப்பை விட்டு விலகாமல் தொடர்ந்து செய்து கொண்டே இருந்தார்கள் இந்த ராஜாக்கள்.
தேவாலயத்தை தீட்டுப்படுத்தி விக்கிரக வழிபாடுகளுக்கும் பொல்லாப்புக்கும் பாவத்திற்கும் இடம் கொடுத்தார்கள். அதனால் கர்த்தருடைய கோபம் வந்தது. கர்த்தர் பலமுறை காப்பாற்ற இரக்கமுள்ளவராய் இருந்துதான் தீர்க்கதரிசிகளை அனுப்புகிறார். ஆனாலும் அவர்கள் தீர்க்கதரிசிகளுக்கு செவி கொடுக்கவில்லை. தங்கள் இருதயத்தை கடினப்படுத்தி கொண்டு இன்றைய காலத்தில் இருக்கிற சிறு பிள்ளைகளைப் போலவும் நம்மை போலவும் நாம் சில காரியங்களில் பிடிவாதமாக இருப்போம். கர்த்தருடைய வார்த்தைகள் நமக்கு சொல்லப்பட்டாலும், தேவாலயத்தில் உபதேசிக்கப்பட்டாலும், கர்த்தருடைய தீர்க்கதரிசிகள் சொன்னாலும், டிவியில் மற்றும் செல்போனில் போன்ற காரியங்களில் கர்த்தருடைய வார்த்தைகள் வரும் பொழுதும் அதை கேட்டும் நல்ல செய்தி என்று பாராட்டிவிட்டு அதை ஏற்றுக்கொள்ளாமல், அதை பின்பற்றாமல், மனம் திரும்பாமல் அப்படியே இருப்பது போல, இந்த காலத்தில் நாம் செய்வது போல அப்படியே அவர்களும் இருந்தார்கள். இஸ்ரவேலின் ராஜாக்கள், இஸ்ரவேல் வம்சத்தார் என்று சொல்லிக் கொள்கிற நாமும் அவர்கள் செய்த பாவத்தையும் பின்பற்றுவது வேதனைக்குரியது. அவர்கள் தீர்க்கதரிசிகளுக்கு செவி கொடுக்காமல் அந்த காலத்தில் தங்கள் இருதயத்தை கடினப்படுத்தினார்கள். அதே போல இன்றும் ஜனங்கள் இருப்பது மிகவும் வேதனைக்குரியதா இருக்கிறது. அதே போல இவர்களும் இஸ்ரவேல் வம்சத்தார் என்பதற்கு அடையாளமாகவும் இது இருக்கிறது. பலமுறை கர்த்தர் எரேமியா தீர்க்கதரிசியை அனுப்பி அவர் தீர்க்கதரிசனம் உரைத்தார். நீங்கள் செய்வது பாவம், மனம் திரும்புங்கள் என்று கர்த்தர் வாய்ப்பை கொடுக்கிறார். ஆனால் இஸ்ரவேலின் ராஜாக்களோ மனம் திரும்பவில்லை. யூதாவிலும் எருசலேமிலும் இருந்த ராஜாக்கள் மனம் திரும்பவில்லை. கர்த்தருக்கு விரோதமாகவே செயல்படுவதை பழக்கமாக்கி விட்டார்கள். இந்த நிலையில் கர்த்தருடைய கோபம் வந்தது. அதிநிமித்தம் கர்த்தர் கல்தேயரின் ராஜாவை தேசத்திற்கு அனுப்பினார். இஸ்ரவேல் தேசம் சூறையாடப்பட்டது. இஸ்ரவேலில் இருந்த வாலிபர்கள், பிள்ளைகள், பெண்கள் என்று எல்லோரும் கொடுமைப்படுத்தப்பட்டு பிடித்து கொள்ளப்பட்டு பாபிலோனுக்கு போனார்கள். இஸ்ரவேல் தேசம் ஒன்றுமில்லாமல் போனது. மிகவும் துக்கத்திற்குரியதாய் ஆனது. மிகுந்த பாடுகளை தன்னிடமாய் சம்பாதித்துக் கொண்டது. கர்த்தருக்கு கோபம் ஊட்டி அதன் மூலம் அடங்காத பிள்ளைகள் பெற்றோர்களுக்கு துன்பத்தை விளைவித்து தங்கள் வாழ்க்கையை சீரழித்துக் கொள்வது போல இப்படியே நடந்தது. அது நிமித்தம் தேவாலயமும் சூறையாடப்பட்டது. தேவாலயத்தில் இருந்த பனிமுட்டுகளை எல்லாம் கல்தேயரின் ராஜா வந்து அவைகளையெல்லாம் எடுத்துக்கொண்டு சிறிய பனிமுட்டுகள் எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு போய்விட்டார். இப்படியாக தேவாலயம் சூறையாடப்பட்டு இஸ்ரவேல் தேசத்தின் ஜனங்கள், யூதா எருசலேமின் ஜனங்கள் சூறையாடப்பட்டு போனார்கள். எருசலேம் சூறையாடப்பட்டது, தேவாலயம் இடிக்கப்பட்டது. இப்படியாக மகா பெரிய தீமை, வரக்கூடாத காரியங்கள் எல்லாம் வந்தது. இஸ்ரவேலர் யூதர்கள் கர்த்தருக்கு செய்யக்கூடாத காரியங்களை எல்லாம் செய்து, கர்த்தருக்கு பிரியமில்லாத செய்யக்கூடாத காரியங்களை எல்லாம் செய்து பெறக்கூடாத தீமைகளை எல்லாம் விலை கொடுத்து வாங்கினார்கள். இன்றும் நாம் அப்படித்தான் நம்முடைய வாழ்க்கையில் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்வது, நம்முடைய நண்பர்கள், நம்முடைய உறவினர்கள், நமக்கு தெரிந்தவர்கள், நம்முடைய மேல் அதிகாரிகள், இவர்கள் அழைத்தால் அவர்களுடைய அந்நியர்களுடைய தெய்வங்களை வணங்குவதும், அவர்களுக்கு விக்கிரக ஆராதனை செய்து அதற்கு விருந்து கொண்டாடல் செய்யும் போது அதில் நாமும் போய் பங்கு கொள்வதும், அப்படி அவர்களுடைய விருந்துகளில் நாமும் போய் பங்கு கொள்வதும், அவர்கள் மனம் நோகக்கூடாது என்று கர்த்தருடைய மனதை நோகடிப்பதும் நமக்கு நாமே தீங்கு விளைவித்துக் கொள்ளுகிற காரியமாயிருக்கிறது. இப்படிதான் நமக்கு துன்பத்தை நாமே வரவழைத்துக் கொள்கிறோம். அது வெறும் துன்பம் மட்டுமல்ல, மகா பெரிய தீமையும் துயரமுமாயிருக்கிறது. இப்படிப்பட்ட காரியங்களில் தான் நம்முடைய வாழ்க்கையில் நாம் பல வாசல்களை பொல்லாப்புக்கு திறந்து வைக்கிறோம். தீமை என்னிடத்தில் வா என்று வரவழைக்கிற காரியமாய் இது இருக்கிறது. பொல்லாத ஆவிகளுக்கு வணங்குவதும் தீமைக்கு இடம் கொடுப்பதும் நாம் செய்கிற மகா பெரிய பாவமாய் இருக்கிறது. இப்படிப்பட்ட காரியங்களில் நாம் கவனமாய் இருப்போம். நம் உறவினர்களாய் இருந்தாலும் சரி, நம் பெற்றோர்கள், நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய நெருங்கின உறவினர்கள், நண்பர்கள், நம்முடைய மேல் அதிகாரிகள், நம்முடன் வேலை பார்ப்பவர்கள் அல்லது நம்மிடத்தில் வியாபாரம் செய்கிறவர்கள், அவர்கள் இல்லை என்றால் நமக்கு வருமானம் போய்விடும் என்றெல்லாம் நினைக்க கூடாது. ஏதாவது தீங்கு நேர்ந்து விடும் என்று பயப்படக்கூடாது. நமக்கு படியளக்கிறவர் கர்த்தரே, நம்மை போஷிக்கிறவர் கர்த்தரே, அவர் நம்மை பார்த்து கொள்வார். நாம் கர்த்தருடைய வழிகளில் நடப்போம். யார் எதை சொன்னாலும் சரி, அந்நியர்களின் விருந்துகளில் பங்கேற்கவே கூடாது, அதில் பங்கு பெறவே கூடாது. விருந்து கொண்டாடல்களில் நாம் கலந்து கொள்ளக்கூடாது. கர்த்தருக்கு பலி செலுத்துகிற இடத்திலும் கர்த்தருக்கென்று கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிற இடத்தில் மட்டுமே நம்முடைய கால்கள் நிற்க வேண்டும். மற்ற எந்த இடத்திற்கும் நாம் போகக்கூடாது. இதில் நாம் சரியாக இருந்தால் நம்முடைய வாழ்க்கையில் மகா பெரிய துன்பங்கள், மிகப்பெரிய அளவிலான எல்லாவித துன்பத்திற்கும் நாம் நம்மை காத்து கொள்ளலாம், வராமல் காத்து கொள்ளலாம். எதுவுமே வராமலேயே காத்து கொள்ளலாம். வந்த பின்பு போராடுவது அல்ல, வராமலேயே காத்து கொள்ளலாம். இப்படிப்பட்ட காரியங்களில் நாம் ஜாக்கிரதை உள்ளவர்களாய் இருப்போம். அந்நியர்களின் விருந்துகளில் நாம் பங்கேற்க கூடாது. அந்நியர்களுடன் உட்கார்ந்து சாப்பிடக்கூடாது. அந்நியர்கள் என்றால் விக்கிரக ஆராதனைக்காரர்கள், கர்த்தரை நேசிக்காதவர்கள், கர்த்தருடைய ஆவியால் வழிநடத்தப்படாதவர்களுடன் நாம் பேசலாம், தேவையான அளவு மட்டுமே. அதிகமாய் பேசுவதோ உறவாடுவதோ கூடாது. பேசுவது தவறல்ல, அவர்களிடத்தில் வேலை செய்வது தவறல்ல, மற்ற காரியங்கள் செய்வது தவறல்ல. ஆனால் உறவாடுதல் கூடாது. அவர்களோடு நாம் போய் உணவு உண்பது, அவர்கள் நம்மிடத்திற்கு வரவழைப்பது, இந்த உறவு முறைகள் தேவையற்றது. இதை செய்யக்கூடாது. நாம் கர்த்தருடைய பிள்ளைகள் ஒருவருக்கொருவர் அன்பு கூர்ந்து ஒருவருக்கொருவர் உறவாடலாம். மற்றவர்களிடத்தில் அன்பாக தான் நடந்து கொள்ள வேண்டும். யாரையும் பகைக்க கூடாது. ஆனால் உறவாடுதலும் கூடாது. அந்நியர்களோடு உறவாடுதல் நமக்கு மிகுந்த தீமையை வரவழைக்கும். பழகக்கூடாது. பேசலாம், ஆனால் பழகக்கூடாது. இந்த வேறுபாட்டையும் இந்த எல்லையையும் புரிந்து கொண்டு நடந்தால் நம் வாழ்க்கையின் மிகப்பெரிய துன்பங்கள் வராமல் தடுத்து விடலாம். இதில் ஜாக்கிரதை உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். அன்பு செய்கிற வழிபாடுகளில் கலந்து கொள்ளக்கூடாது. அந்நியரோடு விருந்துகளில் கலந்து கொள்ளக்கூடாது. அந்நியர்கள் கொண்டாடும் பண்டிகைகளில் நாம் கலந்து கொள்ளக்கூடாது. கர்த்தருக்கு பிரியமாய் நடக்க வேண்டும். கர்த்தருடைய வழிகளில் நடக்க வேண்டும். கர்த்தருடைய நாமம் எங்கு சொல்லப்படுகிறதோ, எங்கு மகிமைப்படுகிறதோ அங்கு நாம் இருக்கலாம். கர்த்தருக்கென்று உபவாசம் என்று சொன்னால் எங்கு வேண்டுமானாலும் யார் வீட்டிலும் போய் நாம் கர்த்தருக்கென்று உபவாசம் இருக்கலாம், ஆராதனை செய்யலாம், துதி பாடல்கள் பாடலாம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும் இடங்களில் நம்முடைய கால்கள் நிற்கட்டும். மற்ற எதற்கும் நாம் எந்த இடத்திலும் போய் நிற்கக்கூடாது. இந்த காரியத்தில் நாம் ஜாக்கிரதை உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். இப்படி யூதாவிலும் எருசலேமிலும் இருந்த ஜனங்கள் கல்தேயரின் ராஜாவினால் சிறைப்பிடித்து கொண்டு போகப்பட்டார்கள். அவர்கள் செய்த தீமையின் நிமித்தம் கர்த்தருக்கு விரோதமாய் தங்கள் இருதயத்தை கடினப்படுத்தி தங்கள் பிடரியை கடினப்படுத்தினதினால் இப்படி நடந்தது. அதனால் நாமும் அப்படி செய்யாமல் மனம் திரும்புவோம். அதன் பின்பாக கர்த்தர் கோரேஸ் என்ற ராஜாவை, பெர்சியாவின் ராஜாவை எழுப்பினார். அவருடைய முதலாம் வருட ராஜ்யபாரத்தின் போது கோரேஸ் ராஜா கர்த்தரை ஏற்றுக்கொண்டு மனதார் கர்த்தருக்கென்று தேவாலயம் கட்ட அவர் ஆசைப்பட்டார், அவர் விரும்பினார். கர்த்தரே அந்த கோரேசின் ஆவியை எழுப்பி தேவாலயம் கட்டும்படி செய்தார். அதற்கான காரியத்தை அடுத்த செய்திகளில் பார்க்கலாம் எஸ்தரா புஸ்தகத்தில். இத்தோடு நாளாகம புஸ்தகம், இரண்டாம் நாளாகம புஸ்தகம் முடிவுற்றது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.